வயநாடு நிலச்சரிவின் போது வீட்டை விட்டு தனது கணவர், பேரன், பேத்திகளுடன் வெளியேறி நடுக்காட்டுக்குள் யானை கூட்டத்துடன் மாட்டிக்கொண்ட மூதாட்டி தொடர்பான சுவாரஸ்ய நிகழ்வு ஒன்று பதிவாகியுள்ளது. கேரள மாநிலம் முண்டக்கை பகுதியை சேர்ந்த சுயாதா என்ற மூதாட்டியின் குடும்பத்தையே அந்த யானைகள் பாதுகாத்துள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் அந்த மூதாட்டி தெரிவிக்கையில், குறித்த தினத்தன்று மழை பெய்து கொண்டிருந்ததால் அதிகாலை 1:15 மணியளவிலேயே எழுந்துவிட்டேன். அப்பொழுது எங்கள் வீட்டிற்குள் திடீரென தண்ணீர் புகுந்துவிட்டது. அதனால் நாங்கள் அனைவரும் கட்டில் மீது ஏறி அமர்ந்தோம். ஆனால் அடுத்த நிமிடமே பெரிய மரக்கட்டைகள் எங்கள் வீட்டின் மீது முட்டி மோதியதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை மண் சரிவினை உணர்ந்த குறித்த மூதாட்டியின் குடும்பத்தினர் தனது மகள் சுஜிதா, கணவர் குட்டன், பேரன் சூரஜ் மற்றும் பேத்தி மிருதுளா ஆகியோருடன் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இடிபாடுகளில் இருந்து பேத்தி கதறி அழுததை சமாளித்து அவளது கையை பிடித்துக்கொண்டு குடும்பத்தில் உள்ள மற்ற மூவரும் வெளியேறி பாய்ந்தோடும் நீரை கடந்து மலைக்கு சென்றதாகவும் அவர் மேலும் இதன்போது தெரிவித்துள்ளதுடன், அப்போது பலத்த மழை பெய்தது. மின்சாரம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு காடே இருளாக காணப்பட்டது. நாங்கள் நிற்கும் இடத்திற்கு அருகே தூரத்தில் ஒரு காட்டு யானை கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் எங்களை பார்த்தது. அதில் கொம்பன் நின்றிருந்தது. பார்க்கவே பயங்கரமாக இருந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நான் யானையிடம் ஒரு வேண்டுகோளை முணுமுணுத்தேன். நான் ஒரு பேரழிவில் இருந்து தப்பிவிட்டேன். யாராவது வந்து எங்களை மீட்கும் வரை எங்களை ஒன்றும் செய்து விடாதே, எங்களை இங்கே இருக்க அனுமதிக்கும்படி அதை கேட்டேன். என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டது போல் தோன்றியது. நாங்கள் காலை 6 மணி வரை அங்கேயே இருந்தோம். காலையில் சிலர் எங்களை மீட்கும் வரை யானைகளும் அங்கேயே நின்றன. விடிந்ததும் அதன் கண்கள் துளிர்விடுவதை பார்த்தேன். அந்த தருணம் சொல்ல முடியாத அனுபவம் என கூறும்போதே நம் உடல் மெய் சிலிர்த்து புல்லரிக்க செய்கிறது. இவ்வாறு மகிழ்ச்சி பெருக அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து வன உயிரின பாதுகாப்பு அறக்கட்டளையின் தலைவர் முருகானந்தம் தெரிவிக்கையில், பொதுவாக யானைகள் பார்ப்பதற்கு மிகவும் உருவமாக இருந்தாலும் மிகவும் சாதுவானது. அதனை துன்புறுத்தாத வரை அது மனிதருக்கு துன்பத்தை ஏற்படுத்துவதில்லை எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.